இந்த சைடில் இருக்க ஆள் தயவு செய்து அங்கிட்டு போய் உட்காருங்க நான் பாயசம் கூட தூக்கிட்டு போய் வித்துரு சைடில் இருக்க எங்க அண்ணன் தம்பி எல்லாம் ஆமா இந்த கம்பு எது கட்டி வச்சிருக்கே இந்த கம்புக்கு எதுக்கு சம்மந்தமே இல்லையாடா தயவு செய்து மை செட்டுக்கு இடையூறு பண்ணாதே சிரிச்சுக்கிட்டே இருக்காடா எத்து பொல்ல முட்டை அவங்க ட்ரெஸ் மாதிரி பாரு பெரிய கேரம் போர்டு பிளேயரு ஓடா மொட்டு முண்டை

அன்னை தந்தை தான் வணங்கிய அது ஒரே எங்க ஐயாக்க உள்ள காலம் பெரும்படி உத்தரவையும் அமைச்சத்தில் பிறந்துட்ட எங்க பாட்டங்க உள்ள நலையில் கட்டி காத்த என் பெரிய கருப்பு மக்களை காக்க இருக்கையா பாட்டேமாரோட நீ இருக்கியாரா என்ன நினைக்கிறேன் இந்த கலனிவாச புழங்காக்க வந்த பெரிய கருப்பு என்ன நினைக்கிறார் நீ ஆரடி வேங்கடா கத விடா அந்த பதினெட்டு நீ படிக்க உனக்கு பதினெட்டாம் படியான பெருவச்சா தங்கம் கருப்பினி வந்தா கட்ட வண்டி நொறுங்க எதிர்க்கிறேன் எதிரிக்கு

மாநகரன் அன்னை தந்தை நான் வணங்கி நான் வணங்கி அன்னை தந்தை நான் வணங்கி

Porém, <coughs> படத்தியா <laughs>

தம்பி இடியா புஞ்சனா சூத் தரிச்சு போவே ஆனா கருப்பனுக்கே இடியா பாவச்சாம் பாறோம் அவன் தான்டா டிரைவர் உட்காருங்க தம்பி உட்காருங்கப்பா அவன் டார்ஜ் மாஸ்டரா அவன் மண்டே சிக்க எடுத்துக்கானடா பேர் அன்பு கொண்டு எல்லாரும் அமைதியா இருக்கேன் நாடகம் ஸ்டார்ட் பண்ண போறேன் பேர் அன்பு கொண்டு என் உயிரில் மேலானே பிறந்த தாயினுடைய வயிறு வேற வேற இருந்தாலும் ஓடுகின்ற ரத்தமும் இருக்கக்கூடிய வீரமும் பாசமும் ஒன்றுதான் அத்தனை தமிழ் உறவுகளும் ஆண் சிங்கங்கள் அத்தனை பேருமே தமிழ் உறவுகள் கிடையாது கேப்டன் விஜயகாந்த் நினைக்கிறேன் ஆம்பளையில போறான் அள்ளி அள்ளி கொடுத்து பசி என்று வந்தவர்களுக்கெல்லாம் பசிய போக்குன ஒரு மகான் யாருன்னா கேப்டன் விஜயகாந்த் ஐயா அதே மாதிரி பெண்கள் சாதாரண ஆளு கிடையாது பெண்கள் இல்லை என்றால் சிலிண்டர் ஏது வெடி எ ங்களேட்டும்ல வாங்க போற வெடி என்பது சாத்திரத்துக்கு போடணும் மூத்திரம் தெரிக்கிற அளவுக்கு போடக்கூடாது ஏன்னா அந்த என்ன நம்பி உயிரை பனை வைத்து எத்தனை பேர் சிவகாசியிலே பணி செய்து குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிறார் வாழ்த்துக்கள்